நமது நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்து உள்ள தும்பிக்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து நீரோட்டம் பார்த்தோம். அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்கக்கூடிய புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தணி அடுத்து உள்ள தாழவேடுங்கிற கிராமத்தில் வந்து வெங்கடேசன் என்கிற diviner வந்து தும்பிக்குளங்கிற கிராமத்தில் பார்த்திபன் என்பவருடைய நிலத்தில் வந்து நீரோட்டம் பார்த்து ஒரு borewell அமைச்சிருக்கிறாரு. அது பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இரநூறு அடி ஆழம்தான் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப லூஸாக போயிருக்கு. அதனால் விவசாயி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா பயந்துக்கின்னு நிறுத்திட்டுருக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து அந்த விவசாயியும் வெங்கடேசனுங்கிற டிவைனரும் சேர்ந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி வந்து பாயிண்ட் இருக்குது, நீங்கள் வந்தால் தான் பாயிண்ட் ஓட்ட முடியும், பூச்செடியெல்லாம் வந்து காஞ்சி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாம் ஒரு பர்சனல் விஷ விஷயமாக வந்து போக முடியாத சூழ்நிலையாக இருந்து ஒரு குறிப்பிட்ட நாள் டைம் கேட்டு வாங்கி தான் வந்து அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு முன்னே தான் போயிருந்தோம். போன அந்த இடத்துல வந்து என்ன நடந்துச்சு அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணோம். அது என்னன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்காக இந்த நிலத்தையே சுட்டி காட்டுருவாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். இந்த நிலத்தை நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். நாமும் பார்த்திபன் என்பவருக்கு வந்து நீரோட்டம் பார்க்குறதுக்காக இந்த வயலில் தான் வந்தோம். இது பார்த்திங்கன்னா இந்த நிலத்தை ஒட்டி ரோடு குறுக்கு நடுக்கில் போயிட்டுருக்குது. இந்த ரோட்டை ஒட்டி அதுக்கு அடுத்து தான் வந்து குறுக்கு நடுக்கில் வந்து ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குது. அதை நினைவில் வச்சுங்க. இந்த நிலத்துல தான் வந்து நாம் வந்து நீரோட்டம் பார்க்குறதுக்காக ஆய்வு செஞ்சோம். அப்படி ஆய்வு செஞ்சதில் முதல்ல இவர் எங்கெங்கே borewell அமைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தோம். முதல்ல அந்த borewell எங்கெங்கே போட்டிருக்காங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த கார்னரில் தான் வந்து ஒரு borewell ஓடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா சுமார் ஒரு முந்நூறு அடி கிட்டத்தட்ட இருக்கும் போல் இருக்குது. ரொம்ப கடினமான கருப்பு கல் போயிருக்குது, தண்ணி எதுவும் வர காணோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதே நேர்கோட்டில் சுமார் ஒரு இருபத்தஞ்சு அடி தூரத்தில் வந்து ஒரு borewell வந்து ஓடி இருக்குது. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வெங்கடேசன் diviner வந்து பார்த்தது. இதில் தான் வந்து ரொம்ப லூஸாக போயிருக்குது. இங்கிருந்து சுமார் ஒரு எழுபது அடி தூரத்துக்கு கிட்டத்தட்ட தள்ளி அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதே நேர்கோட்டில் பழைய borewell வந்து ஒன்று ஓடி இருக்குது, அதுலேயும் தண்ணி கிடைக்க காணோம். இதில் மண்ணின் வகை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டெல்லாம் வந்து சுண்ணாம்பு வகையை சார்ந்ததாக இருந்தது. இந்த பார்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உழவு மண்ணாகவும் முரம்பு வகைகளும் இருந்தது. இதில் இந்த ரோட்டை ஒட்டி ஓடிட்டு ஓடிட்டுருக்கிற ஓடக்கரையில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கிற ஓடக்கரையில் கருப்பு கற்கள் இருந்தது. இதையெல்லாம் மனசில் முடிவு பண்ணிக்கிட்டேன் பார்த்து. அதுக்கு பிறகு வந்து நீரோட்டம் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு நீரோட்டம் பார்க்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, இந்த கருப்பு கல் வந்து இருக்கிற இடத்துல மேலவே ஒரு நூறு அடிக்குள்ளே தண்ணீர் கிடச்சிரும், இவங்களும் வந்து அதிக ஆழங்களை ஓட்டாதவங்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பார்ட்டில் வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்தேன். இந்த பக்கம் வந்ததில் வந்து சுண்ணாம்பு வகையில் வந்து ஏதாச்சும் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் முடிவு பண்ணேன். முடிவு பண்ணி அப்படியே வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டு நகர ஆரம்பித்தேன். எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்கடேசன் பாயிண்ட்டு வச்சு தண்ணீர் கிடைக்காம போன இடத்துல இருந்து அந்த பழைய பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் வந்து அந்த மேல்நிலம் இருக்குது. அதனால் இங்கே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் அங்கே போன பிறகு தான் நமக்கு ஒரு அதிர்ச்சி காத்துங்குது. என்ன அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வைக்கலாமா வைக்கக்கூடாதான்னு முடிவு பண்ணுறேன். காரணம் என்னன்னு கேட்டுங்க, இந்த வீடியோவோட முக்கியத்துவமே அதுதான். அதாவது பழைய பாயிண்ட்டு வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. வெங்கடேசன் போர்வெல்லுக்கும் பழைய பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் சுமார் ஒரு எழுபது அறுபது அடி இருக்கும். இதில் இந்த இடத்துல வந்து ஃபுல் கருப்பு ஓடிச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓடிச்சு. இந்த இடத்துல லூஸாக ஓடிச்சு வெங்கடேசன் பாயிண்ட்டு. அது பழைய பாயிண்ட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஒரு வேளை இந்த இடைப்பட்ட தூரத்தில் நமக்கு ஓடை இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். ஏன் அப்படின்னா பொதுவாக பூமியில் எல்லா இடங்கள்லையுமே ஓடை ஓடிட்டுருக்காது. இதை நாம் புரிஞ்சிக்கணும். இந்த இடத்துல கடினமான கல் இருக்குது, அங்கே மென்மையாக போகுது, அந்த பக்கம் ஃபெயிலியர்ஸ் ஆகிருக்குன்னா அப்போ இது ரெண்டும் கரைகள், அப்போது இதுக்கு இடையில ஓடைகள் போகலாம் அப்படின்றது என்னுடைய நுட்பம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவையே இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கொடுக்குறேங்கிறதையும் புரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கேயே முக்கியத்துவம் பண்ணுறாங்க பாயிண்ட்டை பார்க்க சொல்லி. யார்? நிலத்துக்காரர். இந்த வெங்கடேசன் borewell பாயிண்ட்டுக்கும் பழைய பாயிண்ட்டுக்கு இடைப்பட்ட தூரத்துலேயே என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தா அங்கே தான் வந்து அந்த அதிர்ச்சியான பாயிண்ட் இருக்குது. டப்பா போட்டு இது வாளியை போட்டு மூடி வச்சிட்ருக்குறாங்க. இந்த பாயிண்ட்டை பாருங்கள், இங்கே ஒருத்தர் வந்து வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசன் அவர்களும் விவசாயம் காட்டுறாங்க. அந்த பாயிண்ட்டை வந்து ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு ஒரு தகவலை கொடுத்தேன். அதை நினைவில் வச்சுங்க. அதுக்கு பிறகு இந்த இடத்துல மீண்டும் எதுக்கு பாயிண்ட்டு, சுண்ணாம்பு மண்ணிலே நான் வேறு எங்காச்சும் போயிட்டு ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த புறத்தில் இருக்கிற நிலத்தில் வந்து ஒரு பாயிண்ட்டை ஒன்று வச்சேன். வச்சுட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நான் ஆய்வு செஞ்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். அன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று, அதாவது ஜனவரி பிறக்கிறதுக்கு முன்னாடி நாள். நான் வீட்டுக்கு போயிட்டு ஆய்வு செஞ்சு அவருக்கு தகவல் கொடுக்குறேன். கொடுத்துட்டு borewell இல் வந்து இந்த ஒன்றாவது பாயிண்டில் வந்து போட்டுங்க, கருப்பு கல் இருக்குது, நீங்கள் இரநூறு அடிக்கு மேலே போட மாட்டீங்கன்றத மனசில் வச்சுக்கிட்டு நூறு அடிக்குள்ளேயே அங்கே முடிவாகும், கற்கள் இருக்கிறதுனால எப்படியும் மேல் கேப் வந்து கிடச்சிரும் அப்படின்றது. ஏன்னா நம்ம நடைமுறையில் நிறைய நிரூபிச்சிருக்கிறோம். இந்த கற்கள் இருக்கிற இடத்துல ரெண்டு இன்ச்சு தண்ணி கூட மேலேயே ஒரே அடியாக விழுந்துடும். அதை முன் வச்சு நான் அதை அவங்களுக்கு தெரிவிச்சுட்டேன். தெரிவிச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, புதன்கிழமை போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவித்தேன் அவங்களுக்கு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அவசரப்படுத்துகிறாரு, நாளைக்கே போட்டுடணும் ஜனவரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு மறுநாள் ஒன்றாந்தேதி நான் கால் பண்ணுறேன். அவருக்கு லக்கணத்தையும் கொடுத்துட்டேன், மீன லக்கணத்தில் ஓட்டிங்கன்னு. ஆனால் அந்த டைமுக்கு வண்டி வராது போல் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஈவினிங்காக தான் முடியும், ஏழு மணிக்கு மேலே அப்படின்னாரு. சரி அப்போது என்னால் போட்டுங்க, அப்போது வந்து கடக லக்கணம் ஓடும் அப்படிங்கிறத முன் வச்சு சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நானே ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்கன்னாரு. ஆனாலும் ஃபோனுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காத்திருந்து கடைசி வரைக்கும் ஃபோனே வரல. அதுக்கு பிறகு மறுநாள் இரண்டாம் தேதி நான் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக ராணிப்பேட்டை போயிட்டுருக்கிறேன் டூ வீலருக்கு. அப்போது போகிறப்போ தான் வந்து கால் வருது. எங்கேருந்து? வெங்கடேசன் கிட்டேருந்து கால் வருது. அதை முதல்ல பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கு பிறகு இந்த இடத்துல நடந்த சம்பவத்தில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஹலோ, ஒரே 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 நிமிஷம் இரு, வண்டி இதோ எதிர்க்கு வருது,
ஆ சரிண்ணா.
ஓரம் கட்டிக்கிறேன்.
ஆ
ஹலோ,
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆ சொல்லு ப்ரோ, என்னாச்சு?
அது லாஸ்ட்டாக ஒருத்தர் அந்த மரத்து ஓரம் ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் நீங்கள் கூட செக் பண்ணி பார்த்தீங்களே,
எது? ஆ ஆ
அந்த பக்கெட்டு போட்டு மூடி வச்சுருந்தேண்ணா, அந்த குங்கெல்லாம் வச்சுட்டு இருந்ததே,
ஆ ஆ
அது நீங்கள் வந்து செக் பண்ணீங்களா? அறுபது அடியிலேருந்து அறுபதுலேருந்து எண்பது அடிக்குள்ளே கேப் முடிஞ்சிடும்ன்றீங்களா?
ஆ ஆ
அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது அடின்னு சொன்னீங்க.
ஆ
அதுக்கப்புறம் நானூற்றி ஐம்பது சொன்னீங்களா?
ஆ
ஆ கரெக்டாக அறுபது அடியில் விழுந்துதுண்ணா.
அப்படியா?
ஆ விழுந்துது.
என்ன ஆச்சு? தண்ணி?
ஃபுல்லாக அது யாரோ ஐயர்கிட்ட போய் பார்த்துக்கிறாங்க.
ம்
ஐயர் அந்த ப அந்த பாயிண்ட்டு போய் போடுங்கன்னுக்கிறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டு ஓட்டுங்க, அந்த பாயிண்ட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இது ஓட்டிங்களா? அப்போ நேராக அது அந்த அந்த பாயிண்ட் அங்கே எடுத்துன்னு போயிட்டு இருந்தாங்க லாரியை.
ஆ
அதே போட்டாங்க.
அந்த சுண்ணாம்பு இதுவா? இது என்னது சுண்ணாம்பு செட்டு வரும்னு சொன்னேனே,
ஆ சொன்ன அதே மாதிரி வந்து சுண்ணாம்பு. ஆமாம், ஒரு சுண்ணாம்பு இதுவே வந்தது.
எவ்வளோ தண்ணி கிடச்சிது?
வரும் ரெண்டு நிமிஷம் தண்ணி வரும்ண்ணா.
அப்படியா? வீடு எதனா இருக்குதா?
ஆ வீடியோ கல் நூற்றி ஐம்பது அடியில் வந்த கல் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் நீங்கள் கேட்பீங்கன்ட்டு.
அப்படியா? சரி, கேப்பு எத்தனை அடி எத்தனை அடி இருந்துச்சு அது?
ஆ கரெக்டாக அறுபது அடியில் ஒரு ஒரு தண்ணிக்கு வந்ததுண்ணா.
ஆ, ரெண்டாவது வந்த கேப்பு?
எண்பது அடியிலே வந்துச்சு. ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆச்சு.
ஆ, அது விட்டுரு, அது நூறு அடிக்குள்ள ஒரு கேப், அது விட்டுரு. அடுத்த ஸ்டெப்பில் விழுந்தது எத்தனை அடியில் விழுந்துச்சு?
நூற்றம்பது அடியில் வந்துச்சு கரெக்டாக நூற்றம்பது அடி.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் முந்நூறு அடி வரையும் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்.
அப்படியா? நானூறுலாம் எதுவும் கிடையாதா?
நானூறு போகல. அதுக்கு நீங்கள் நானூற்றி ஐம்பது சொன்னீங்க,
ஆ ஆ
அது வரையும் போகல. அவர்கிட்ட அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை. இதுவே போதுமான தண்ணி அவருக்கு.
ஆ
நல்லா ஒரு ரெண்டு இன்ச் தண்ணி இருக்கும்.
சுண்ணாம்பு செட்டு அது ஓட்டும்போது கொஞ்சம் கஷ்டப்படும்.
ஆ
கல் கல்லெல்லாம் எப்படி வந்துச்சு? அதெல்லாம் அனுப்பு, கொஞ்சம் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
நூற்றி ஐம்பது அடியில் தான் நம்ம பொந்த மண், நம்ம மண் போச்சு பாரு, லூசு இருக்க இருக்க இது பொந்த கிணறு மண் அப்படின்னு சொன்னீங்க பாரு, அது கல் வந்ததுண்ணா.
ஆ ஆ
நிறைய ஒரு முப்பது நாற்பது கல் எடுத்துன்னு வந்து கொட்டிச்சு.
அப்படியா? சரி, எல்லாம் இருக்குதுல்ல, அமுச்சு வையா.
ஆ அமுச்சு வைக்கிறேண்ணா. நம்ம செல்லு ரெடி ஆயிடுச்சு.
நான் வ நான் வண்டி சர்வீஸுக்கு எடுத்துன்னு போகலான்ட்டு இன்னைக்கு கிளம்பிட்டேன்.
ஆ அமுச்சு வைக்கிறேன் பாருங்கள்.
அது எனக்கு தெரியும் டவுட்டு. அவங்க நானே ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க பார்த்தியா?
ஆ ஆ
அதுக்கு பிறகு இவங்க வேறு ஏதோ பாயிண்டில் ஓட்டுவாங்களா இல்லை என்ன விஷயம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன்.
ஆ
சரி, நம்ம பாயிண்ட் ஓட்டுற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு ரெடியாக தயார் நிலையில் இருந்த ராத்திரி தூங்க தூங்காமல் கூட.
ஆ ஆ ஆ
சரி, பரவாயில்ல, தண்ணி கிடச்சிச்சுல்ல.
ஆமாம் ஆமாம். இல்லை நம்ம பாயிண்ட்டு தான் ஓட்டுற மாதிரி அவர் அவர் கூட இருந்தவர் வேறு பாயிண்ட்டுக்காரர் இட்டுன்னு வந்தாங்க.
ஆ
நான் சொல்கிற பாயிண்ட் ஓட்டு, நான் தூக்கின்னு போனாங்க வண்டி அங்கே.
சரி, போட்டு விடு. நான் நமக்கு கடமை தீர்ந்தது.
அது ஏதோ ஒன்று.
ம் ம்
ஆமாம், தண்ணி வந்துச்சு, அது ஒரு சந்தோஷம்.
சரி, அப்படி அமுச்சு வை. இது நான் சர்வீஸு வண்டி எடுத்து போய்க்கிறேன், பார்க்குறேன், அப்புறமா பேசுகிறேன் நைட்டுக்கா ஃப்ரீயாக.
ஆ அமுச்சு வைக்கிறேன் சரிண்ணா.
ஆ சரி, வச்சிருவா.
ஆ.
ஆ.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வெங்கடேசன் போர்வெல்லுக்கு மேலே பழைய போர்வெல்லுக்கும் கீழே அந்த இடைப்பட்ட தூரத்தில் வந்து வேறு ஒரு நபர் வச்ச பாயிண்ட்டை வந்து ஓட்டுருக்குறாங்க. அதில் நாம் என்ன அடிக்கணக்கு கொடுத்தோம் அப்படிங்கிறது மக்களாகிய நீங்கள், நண்பர்களாகிய நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதை நினைவில் வச்சுங்க. இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது நமக்கு நீரோட்டக்கலை மூலமாக வந்து இப்போ பார்ப்போம். முதல்ல நாம் செலக்ட் பண்ண பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா கருப்பு கற்கள். ஏன் இதை செலக்ட் பண்ணோன்னா மேலவே தண்ணி கிடைக்கும், இவங்க நூறு அடிக்கு மேலே போகிறதே கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுனால அதை செலக்ட் பண்ணோம். ஒரு வேளை எங்கே borewell போட்டாலும் தண்ணீர் கிடைக்காம ஒரு பட்சத்தில் இருக்கும்போது சுண்ணாம்பு கற்கள் எப்போவுமே ஏதாச்சும் கொஞ்சம் தண்ணீர் கொடுக்கும். சப்போஸ் மூணு இன்ச்சு கொடுத்தா கூட செட் பண்ணி ஓட்டும்போது ஒரு ஒன்றே கால் ஒன்றுக்கு கிடைக்கும். இந்த பயிர் அவங்க காப்பாற்றுறதுக்கு காரணமாக இருக்குங்கிறத முன் வச்சு இரண்டாவது பாயிண்ட்டை வச்சேன். இதே இந்த இடத்துல ஏன் செலக்ட் பண்ண நான் முன் வந்தேன் அப்படின்றத இப்போ பாருங்கள். இது இந்த வீடியோவோட மிக முக்கியத்துவமான ஒன்று, இந்த வீடியோவோட நோக்கத்தோட முக்கியத்துவம். அதாவது இந்த இடத்துல கடினமான பாறை ஓடி இருக்குது, இந்த இடத்துல வந்து லூஸான பாறை ஓடி இருக்குது, அந்த இடத்துல வந்து பழைய borewell வந்து எப்படியோ ஒன்று ஓடி இருக்குது. இந்த இடைப்பட்ட தூரம் பாருங்கள், இதுலேயே வரிசையாக borewell அமைஞ்சிருக்குது. இந்த வரிசையாக borewell அமைஞ்சிருக்கிறதுல இவங்க வந்து இரநூறு அடிக்கு மேலே போட மாட்டாங்க. அப்போது ஒரு நூறு அடிக்குள்ளே ஒரு சரம் போகுது அப்படின்னா இந்த borewell போட்டுக்கிற வரிசையில் வந்து நூறு அடிக்குள்ளே எந்த சரமும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் இந்த இப்போ ஓட்டின borewell, நீங்கள் பார்த்த இந்த borewell ஓட்டாமல் இருக்கிறப்போ மே மற்ற போர்வெல்லுங்களில் தண்ணீர் வந்துருக்கணும். அதாவது இப்படி குடு குறுக்க போயிட்டு இருந்தா அந்த வரிசையில் தான் அவங்க borewell போட்டுருக்காங்க. அப்போ நூறு அடிக்குள்ளே இல்லை. அப்போ இந்த நூறு அடிக்குள்ளே வந்து இல்லாதப்போ அதே வரிசையில் போட்ட போர்வெல்லில் மட்டும் எப்படி எண்பது அடியில் வந்தது, நூற்றி ஐம்பது அடியில் வந்தது? இங்கே தான் நாம் சிந்திக்கணும். நாம் ஏ நாம் போட்ட கணக்கு சரியாக இருக்குது. அதாவது இது கடினமான இடம், இந்த பாயிண்ட்டு வெங்கடேசன் பாயிண்ட்டு லூஸான இடம், பழைய borewell டு அது எப்படின்னு தெரியல, ஆனால் அங்கே ஃபெயிலியர் ஆகிருக்கு. அப்போது இதுக்குள்ளே இந்த குறுக்கு நெடுக்கில் ஓட ஓடுங்கிறத நான் யூகித்தேன், அது இங்கே சாத்தியமாக இருக்குது. இப்போது இதிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த சரம் இந்த பக்கம் இல்லைனாலும் இந்த பக்கங்கிறது மேல் மட்டத்தில் நூறு அடிக்குள்ளங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நாம் வேறு ஒரு கோணத்தில் கவனிச்சா இந்த குறுக்கு நெடுக்கில் போகிற சரத்தை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக இந்த இடத்துல வந்து ஒரு பனை மரம் சும்மா கொழு கொழுன்னு இருந்தது. இந்த பனை மரம் ஒரு நூறு அடிக்குள்ளே சரங்கள் போகிறது தான் இது நமக்கு மேலும் உறுதிப்படுத்துது. இதை இரண்டாவது பாயிண்ட்டை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கிருந்து உணர்ந்தேன். இதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்தேன். இது மட்டுமல்ல, இது போன்ற நிறைய போர்வெல்லுகளை வந்து நாம் சக்ஸஸ் பண்ணிட்டு வரோம். இந்த மாதிரியான நுட்பங்களையும் பயன்படுத்தி தாங்கிறத புரிஞ்சுங்க. வெறும் நீரோட்டம் பார்க்குற பொருட்கள் மட்டுமே ஒரு போர்வெல்லுக்கு சக்ஸஸ் ஆகாதுங்கிறதையும் புரிஞ்சுங்க.
இந்த இடத்துல வந்து இந்த பாயிண்ட்டு யாரோ வச்சதாக இருந்தாலும் இந்த மாதிரியான நுட்பங்களை கையாளுற யுக்திகளை வந்து சுட்டி காட்டுறதுக்கு இது ஒரு சரியான தருணம்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்குறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம். இது என்னுடைய சகலையோட தோட்டம். காலையில் வந்திருந்தேன், ஆனால் சார்ஜர் எல்லாம் போயிட்டதுனால இப்போது மாலையில் ஐந்து நாற்பது ஆகுது. மீண்டும் வந்து இந்த பதிவை எடுத்துகிட்ருக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சகலைக்கு உடல்நல சரியில்லாத ஒரு இடத்துல பத்து நாளாக போராடிட்டுருக்கிறேன். இப்படி ஒரு நிலையில தான் நமக்கு இந்த பாயிண்ட் வந்தது. ஆனால் இந்த பாயிண்டில் வந்து borewell ஓடுறதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. இந்த இடத்துல இப்போது நான் வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக, திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போகணுங்கிறதுக்காக வேக வேகமாக இந்த பதிவு கொடுத்துருக்குறேன். இது எந்த விதத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான நுட்பங்களோட யுக்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். என்னுடைய நோக்கம் சரின்னு உங்கள் மனசில் பட்டிருந்தா மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை போல் விவசாயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.